விஷ்ணு மற்றும் சிவனின் மூன்று கதைகளை பற்றி தெரிந்து கொள்வோமா? சிவன் தனது வீட்டினை விஷ்ணுவிடம் இழந்த கதை, கஜேந்திரன் என்ற அசுரனிடமிருந்து விஷ்ணு சிவனை மீட்டெடுக்க உதவிய கதை, விஷ்ணு தன் கண்ணையே சிவனுக்கு அர்ப்பணித்த கதை. மூன்று கதைகளை இன்று பார்ப்போம். வாருங்கள் ஆன்மீக கதைகள். கதை ஒன்று, விஷ்ணுவும் சிவனும் பத்ரிநாத் தலத்தின் புராணம். பத்ரிநாத் குறித்து ஒரு புராண கதை உள்ளது. இங்குதான் சிவனும் பார்வதியும் வாழ்ந்து வந்தனர். இமயமலைகளில் ஏறக்குறைய 10,000 அடி உயரத்தில் இருக்கும் அற்புதமான ஒரு இடம் இது. ஒரு நாள் நாரதர் விஷ்ணுவிடம் சென்று கூறினார், நீங்கள் மனித குலத்திற்கு ஒரு மோசமான உதாரணமாக இருக்கிறீர்கள். எப்போதும் நீங்கள் ஆதிசேஷன் மீது படுத்து கொண்டிருக்கிறீர்கள் மற்றும் உங்கள் மனைவி லட்சுமி இடைவிடாமல் உங்களுக்கு சேவை செய்தவாறு உங்களை பால்படுத்தி கொண்டுள்ளாள். பூமி மீது இருக்கும் மற்ற உயிர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல உதாரணமாகவே இல்லை. படைப்பில் உள்ள மற்ற அனைத்து உயிர்களுக்காகவும் நீங்கள் பயனுள்ள நோக்கத்துடன் ஏதாவது செய்தாக வேண்டும். இந்த விமர்சனத்திலிருந்து தப்பிக்கவும் தனது மேம்பாட்டுக்கான செயல் செய்வதற்காகவும் அவரது சாதனாவை செய்வதற்கு சரியான இடத்தை தேடியபடி விஷ்ணு இமயமலைகளுக்கு இறங்கி வந்தார். அவர் பத்ரிநாத்தை கண்டடைந்தார். ஓர் அழகிய சிறு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாரோ அது போன்ற எல்லா விஷயங்களுடனும் அவரது சாதனாவுக்கான சரியான இடமாக அது இருந்தது. அவர் அந்த வீட்டிற்குள் சென்று பார்த்தார். ஆனால் அது சிவனின் இருப்பிடம் என்பதை பிறகு அவர் உணர்ந்தார். மேலும் சிவன் ஆபத்தானவர். அவர் கோபமடைந்தால் உங்களுடையது மட்டுமல்ல, தனது தொண்டையையே வெட்டிக்கொள்ளும் ஒரு விதமானவர். இவர் மிகவும் ஆபத்தானவர். ஆகவே விஷ்ணு தன்னை ஒரு சிறு குழந்தையாக உருமாற்றிக்கொண்டு வீட்டின் முன்பாக அமர்ந்தார். வெளியில் சற்று நடப்பதற்காக சென்றிருந்த சிவனும் பார்வதியும் வீடு திரும்பினார். அவர்கள் திரும்பி வந்தபோது அவர்களது வீட்டின் வாயிலில் ஒரு சிறு குழந்தை அழுது கொண்டிருந்தது. குழந்தை இதயமே வெடிப்பதைப் போல அழுது கொண்டிருந்ததைக் கண்ட பார்வதியின் தாய்மை உணர்வுகள் மேலெழும்ப அவள் குழந்தையை கையில் எடுக்க விரும்பினாள். சிவன் அவளை தடுத்து, அந்த குழந்தையை தொடாதே என்றார். பார்வதி, என்ன கொடுமை, நீங்கள் எப்படி இதை கூற முடிகிறது என்று பதிலுக்கு கேட்டாள். சிவன் கூறினார், இது ஒரு நல்ல குழந்தை இல்லை. அவனாகவே நமது வீட்டு வாசலுக்கு ஏன் வந்திருக்கிறான்? சுற்றுமுற்றும் ஒருவரும் இல்லை. குழந்தையின் பெற்றோர்களின் காலடி சுவடுகள் பனிப்பாதையில் தென்படவில்லை. இது ஒரு குழந்தையே அல்ல. ஆனால் பார்வதியோ, முடியாது, என்னுள்ளே இருக்கும் தாய் இப்படி குழந்தையை விட்டு செல்ல அனுமதிக்க மாட்டாள் என்று கூறி குழந்தையை வீட்டுக்குள் எடுத்துச் சென்றாள். குழந்தையும் அவளது மடி மீது சௌகரியமாக அமர்ந்து கொண்டு சிவனை மிகுந்த களிப்புடன் பார்த்தது. இதன் வினாவை சிவன் அறிந்து கொண்டார். ஆனால் அவர், சரி, என்ன நிகழ்கிறது என்று பார்ப்போம் என்று கூறினார். பார்வதி குழந்தையை சமாதானப்படுத்தி உணவு ஊட்டியதும் அவனை வீட்டில் உறங்கச் செய்துவிட்டு சிவனுடன் அருகில் இருக்கும் வெந்நீர் ஊற்றுகளில் நீராடச் சென்றாள். அவர்கள் திரும்பி வந்தபோது கதவுகள் உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்ததை கண்டனர். பார்வதி திகைத்து விட்டாள். கதவை யார் பூட்டியுள்ளது? சிவன் கூறினார், இந்த குழந்தையை எடுக்காதே என்று நான் உன்னிடம் கூறினேன். நீ குழந்தையை வீட்டிற்குள் கொண்டு வந்தாய். இப்போது அவன் கதவை பூட்டிவிட்டான்.
அதற்கு பார்வதி, இப்போது நாம் என்ன செய்வது என்று கேட்டாள். சிவனுக்கு இரண்டு தேர்வுகள் இருந்தன. முதலாவது, அவருக்கு முன்னால் இருந்த அனைத்தையும் எரித்து விடுவது. மற்றொன்று, வேறு வழியை கண்டுபிடித்து சென்று விடுவது. ஆகவே அவர் கூறினார், நாம் வேறெங்காவது செல்வோம். ஏனென்றால் இது உன் அன்புக்குரிய குழந்தை, என்னால் அதை தொட முடியாது. இப்படித்தான் சிவன் அவரது வீட்டை தொலைத்துவிட்டு சிவனும் பார்வதியும் சட்டவிரோதமான வேற்றுக்கிரகவாசிகள் ஆகிவிட்டனர். அவர்கள் வாழ்வதற்கான ஒரு நல்ல இடத்துக்காக சுற்றிலும் தேடி நடந்து இறுதியில் கோதார்நாத்தில் குடியமர்ந்தனர். அவருக்கு இது நிகழும் என்று தெரியாதா என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பல விஷயங்களை அறிந்திருக்கலாம். இருப்பினும் அவை நிகழ்வதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். விஷ்ணு சிவனை மீட்டெடுத்த தருணம். ஒருவரின் பெரும் ஏக்கத்திற்கு குழந்தையைப் போல் பதில் வினையாற்றும் சிவனுடைய பாரபட்சமற்ற கருணையை விவரிக்கும் பல கதைகள் யோக பாரம்பரியத்தில் உண்டு. ஒரு காலத்தில் கஜேந்திரன் என்று அழைக்கப்பட்ட அசுரன் ஒருவன் இருந்தான். கஜேந்திரன் பல கடும் தவங்களை செய்து சிவனிடமிருந்து ஒரு வரம் பெற்றான். அதாவது அவன் எப்போது அழைத்தாலும் சிவன் அவனுடன் இருக்க வேண்டும். இந்த வரத்தை பெற்றுக்கொண்ட கஜேந்திரன் தனது வாழ்வின் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் சிவனை அழைத்து கொண்டிருந்ததைக் கண்ட மூவுலகின் மிக குறும்புத்தனமான முனிவரான நாரதர் கஜேந்திரனுடன் சற்று வேடிக்கையான ஒரு விளையாட்டினை நடத்தினார். அவர் கஜேந்திரனிடம் கூறினார், நீ ஏன் சிவனை அப்பப்போது அழைத்து கொண்டிருக்கிறாய்? அவர் உன்னுடைய ஒவ்வொரு அழைப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் உனக்குள்ளேயே சென்று எல்லா நேரமும் அங்கே தங்குவதால் சிவன் எப்போதும் உன்னுடையவராக இருப்பார். இதனை நீ ஏன் அவரிடம் கேட்கக்கூடாது? அது ஒரு நல்ல யோசனை என்று கஜேந்திரன் எண்ணியதால் அதற்காக அவன் சிவனை வழிபட்டான். சிவன் அவனுக்கு முன்பு தோன்றியதும் அவன், நீங்கள் எனக்குள் தங்கியிருக்க வேண்டும், நீங்கள் வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று கேட்டான். சிவன் குழந்தை போன்று அவரது வரமளிக்கும் தன்மையின் காரணத்தினால் அவர் கேட்டபடியே ஒரு லிங்க வடிவில் கஜேந்திரனுள் புகுந்து அங்கேயே தங்கிவிட்டார். காலம் கடந்தது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சிவன் இல்லாமையை உணர்ந்தது. அவர் எங்கே என்பது ஒருவருக்கும் தெரியவில்லை. எல்லா தேவர்களும் கணங்களும் சிவனை தேடத் தொடங்கினர். நீண்ட தேடலுக்கு பிறகு அவர் எங்கிருக்கிறார் என்று ஒருவரும் கண்டுபிடிக்க இயலாத போது அவர்கள் தீர்வு காண்பதற்காக விஷ்ணுவிடம் சென்றனர். விஷ்ணு சூழலை கண்டுணர்ந்து அவர் கஜேந்திரனுள் இருக்கிறார் என்று கூறினார். சிவனை தனக்குள் சுமந்திருப்பதால் கஜேந்திரன் அழிவற்றனாகிவிட்ட காரணத்தினால் கஜேந்திரனிடமிருந்து சிவனை எப்படி வெளியில் கொண்டு வர முடியும் என்று தேவர்கள் விஷ்ணுவை கேட்டனர். வழக்கம் போல் விஷ்ணு சரியான ஒரு உபயத்தை வழங்கினார். சிவபக்தர்களாக ஆடை தரித்த தேவர்கள் கஜேந்திரனுடைய அரச சபைக்கு சமீபமாக வந்து சிவனுடைய பெருமைகளை பெரும்பக்தியுடன் பாடத் தொடங்கினர். சிவனின் மகாபக்தனாக இருந்த கஜேந்திரன் இந்த மக்களை அவனது அரசவைக்கு வந்து பாடவும் ஆடவும் வரவேற்றான். சிவனின் பக்தர்களாக உடையணிந்த தேவர்களின் கூட்டம் பெருகும் உணர்ச்சியுடன் மகத்தான பயபக்தி உணர்வுடனும் சிவனுக்காக பாட்டிசைத்து வழிபட்டனர். இதை கேட்டுக்கொண்டிருந்த கஜேந்திரனுக்குள்ளே அமர்ந்திருந்த சிவனால் அங்கு தங்கியிருக்க இயலவில்லை. தேவர்களின் பக்திக்காக பதிலாற்ற வேண்டியிருந்தது. ஆகவே சிவன் கஜேந்திரனை கிழித்து கொண்டு அவரிடமிருந்து வெளியே வந்தார். மூன்றாவது கதை, சிவன் மீதான விஷ்ணுவின் பக்தி. சிவன் கடவுள்கள் மற்றும் ராட்சசர்கள், தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இரு தரப்பினாலும் வணங்கப்படுகிறார். உயர்நிலை மற்றும் கீழ்நிலையில் உள்ளவர்கள் அனைவருக்கும் அவர்தான் முதற்கடவுள். விஷ்ணுவே அவரை வழிபடுவது வழக்கம். விஷ்ணு எப்படி சிவனின் பக்தனாக இருந்தார் என்பதை விவரிப்பதற்கு மிக அழகான கதை ஒன்று உள்ளது. ஒரு முறை விஷ்ணு சிவனுக்கு 1008 தாமரைகள் அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தார். அவர் தாமரை மலர்களை தேடிச் சென்றதில் உலகம் முழுவதும் தேடிய பிறகும் அவர் 1007 தாமரை மலர்களை தான் கண்டெடுத்தார். ஒரே ஒரு மலர் மட்டும் கிடைக்கவில்லை. அவர் 1007 மலர்களையும் சிவனுக்கு முன்பாக சமர்ப்பித்தார். ஒரு மலர் விடுபட்டிருந்ததால் சிவன் கண்களை திறக்கவில்லை. அவர் வெறுமனே புன்னகைத்தார். அப்போது விஷ்ணு, நான் கமலக்கண்ணனாக அறியப்படுகிறேன். அதாவது தாமரை கண்களை கொண்ட கடவுள். என் கண்களை தாமரை போல் அழகுடையவை. ஆகவே என் கண்களில் ஒன்றை அர்ப்பணிப்பேன் என்று கூறிவிட்டு உடனே தனது வலது கண்ணை பறித்தெடுத்து லிங்கத்தின் மீது வைத்தார். இந்த விதமான அர்ப்பணிப்பால் மகிழ்ந்து போன சிவன் புகழ்வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை விஷ்ணுவுக்கு வழங்கினார்.